இப்போது இதுதான் பெண் எச்சினி. இதில் ஆண் பெண் இருபாலரும் இருக்காங்க. இது வந்து பெண் எச்சினி, சரியா?
ஓகே.
இது வந்து ஆண் எச்சகன்.
ஆண் எச்சனி எச்சகன்.
நாம் ஏன் இது இதுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா, இது வந்து புற்று மண் எடுத்து ஜலிச்சு பன்னீர் ஊற்றி குழச்சி இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், குங்குமப்பூ, அக்தரு, மல்லிப்பூ எல்லா வாசனை திரவ பொருட்கள். இந்த வாசனை திரவ பொருட்கள்லாம் எங்கே யூஸ் பண்ணுறது அப்படின்னா, ஒரு சென்ட்டு மல்லிப்பூவெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறதுன்னா, முதலிரவு காலகட்டங்களில் நம்ம ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருளையும் இதில் யூஸ் பண்ணி இந்த பெட்டை நாம் ரெடி பண்ணியாச்சு.
ஆமாம்.
இந்த படுக்கையை நம்ம ரெடி பண்ணியாச்சு.
ரெடி.
இது ஒரு பெட்டு. ஸோ ஃபஸ்ட் நைட்டுக்கு இந்த பெட் ரெடி. அந்த பெட் நைட் பெட்டு ரெடியாக இருக்கும்போது ஆணும் பெண்ணும் இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம வந்து கட்டி வச்சுருவோம். எப்படி கட்டி வைப்போம்? இந்த ரெண்டு பேரையும் இப்படி சேர்த்திக்குவோம். ரெண்டு பேரையும் இப்படி சேர்த்திட்டு இந்த நூல் ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். அறுக்க அறுக்காதவாறு அந்த நம்ம சில்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பட்டு பட்டு நூலை ரெடி பண்ணி இப்படி கட்டி வச்சுருவோம்.
ஆமாம்.
கட்டி வச்சுட்டு மேலே ஒரு துணி போத்திடுவோம். மேலே ஒரு துணி இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாமே, இப்படி போத்தி விட்டுருவோம். போத்தி விட்டுட்டு இது மேலே அக்தர் கொஞ்சம் தெளிச்சு விட்டுருவோம். புரியுதா? இந்த மாதிரி அக்தர் கொஞ்சம் தெளிச்சு விட்டுருவோம். தெளிச்சு விட்டு நம்ம போயிட்டோம்னா அது நம்மக்கிட்ட வந்து பேசாது.
புரியுது சார்.
நம்மக்கிட்ட வந்து பேசாது.
பேசாது.
ஏன்னா அதுக்கான வேலை அங்கே இருக்குது.
ஓகே.
அதுக்கான வேலை செயல்பாடுகள் அங்கே இருக்கும்போது அது வந்து நம்மக்கிட்ட பேசாது. இது மாதிரி தான், இது நம்ம செய்யலை, இது வந்து நம்மக்கிட்ட பேசாது. இப்போ நம்மக்கிட்ட வந்து பேசணும், நம்மளுக்கு தேவையானதை சொல்லணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மறுபடியும் இதை கழட்டி விடணும்.
கட்ட அழுத்தம்.
இதை கழட்டி விட்டு, கட்டை கழட்டி விட்டு இப்படி வச்சுட்டு மறுபடியும் வான்ற மந்திரம் இருக்குது.